பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி பிராச்சி நிகம் முதலிடம், ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தோரு மதிப்பெண்கள், அதாவது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். முகத்தில் முடி வளர்ந்ததால் கேலி செய்யும் நெட்டிசன்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உத்தரப்பிரதேசம் மாநிலம் சீதாபூரை சேர்ந்த பிராச்சி நிகம் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க அந்த மாநிலத்தின் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்து முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாணவியோட இவ்வளவு பெரிய வெற்றியை கொண்டாடப்படாமல் அவரோட தோற்றத்தை வச்சு தரம் தாழ்த்தி பேசி அவங்கள மழுங்கடிக்கிறாங்க நெட்டிசன்ஸ். அதாவது இந்த இளம் பெண்ணின் முகத்தில் மீசை வளர்ந்திருப்பதால் நெட்டிசன்கள் பலர் மோசமான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். அதே சமயம் பலர் ஆதரவாக கண்டித்தும் பதிவிட்டு வருகின்றனர். இந்த முதலிடம் பிடித்ததை பற்றி அந்த மாணவி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெறுவேன்னு எதிர்பார்க்கல, நான் கடுமையாக உழைச்சேன், இந்த உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான் இந்த மதிப்பெண்ணு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினதுனால எனக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு, நான் என்னோட கடுமையான உழைப்பை நினச்சி பெருமைப்படுறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சாதித்த மனுஷனுக்கு எது சிறப்புனா அது அவனோட பிறப்போ அல்லது அவனோட நிறமோ அல்லது அவனோட சாதியோ மதமோ கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவன் அவனுக்கு என்ன பண்ணான் அதை பொறுத்து தான் அந்த சாதனையோட மதிப்பு தீர்மானிக்கப்படுது. நாம் என்ன தான் சில நேரங்களில் சிலரை உருவத்தை வச்சு எடை போட்டாலும் அவங்களோட உண்மையான உழைப்போட வெற்றி அவங்களோட அடையாளத்தை ஒரு நாள் இந்த உலகத்துக்கு காட்டிடும். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.